Praise the Lord. BE STRONG. இந்த தொகுப்பின் மூலமாய் தெய்வ பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தைகளை உங்களுக்கு நேராய் கொண்டு வருகிறதிலே மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் சகலவற்றையும் நிறைவேற்றி அவர் நடத்துவாராக. வேதத்தில் நாம் வாசிக்கும் பொழுது சங்கீதத்தின் புஸ்தகத்தில் 20வது சங்கீதம் 4வது வசனத்தில் வாசிக்கிறோம். அவர் உமது மன விருப்பத்தின்படி உமக்கு தந்தருளி உமது ஆலோசனைகளை எல்லாம் நிறைவேற்றுவாராக. உமது ஆலோசனைகளை எல்லாம் நிறைவேற்றுவாராக. ஆம் தேவ ஜனமே, தேவனாகிய கர்த்தர் உங்களுடைய ஆலோசனைகளை எல்லாம் அவர் நிறைவேற்றுகிற ஒரு காலமாய் இந்த காலம் மாற்றப்படுவதாக. எப்படி வேதம் சொல்லுகிறது? உமது மன விருப்பத்தின்படி. ஆமாங்க, ஆண்டவர் நிறைவேற்ற ஆரம்பிக்கும் பொழுது எப்படி நிறைவேற்றுகிறார் என்றால், உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் உங்கள் இருதயத்தில் எண்ணிக்கொண்டிருக்கிற பல காரியங்கள் உண்டு, யோசித்து கொண்டு இருக்கிற சில காரியங்கள் உண்டு. ஒரு பாயிண்ட் ஆஃப் இடத்துல நின்று இதுவா இதுவா என்று சொல்லி அங்கே ஜிக்ஸாக்கா ஒருவேளை ஒரு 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 நிலை இல்லாமல் நீங்கள் திகைத்து நிற்கிற காரியங்கள் உண்டு. ஆனாலும் சொல்லுகிறேன், உங்களுக்குள்ளே ஒரு மன விருப்பம் உண்டுங்க. உங்களுக்குள்ளே ஒரு குறிப்பிட்ட காலத்திலே ஒரு மன விருப்பம் உண்டு, ஒரு குறிப்பிட்ட காரியத்திலே ஒரு மன விருப்பம் உண்டு. அந்த மன விருப்பத்தின்படி தேவனாகிய கர்த்தர் இந்த நாளிலே உங்களுக்கு அதை தந்தருளுவார். உங்களுடைய கண்கள் திறந்து அதை பார்க்கிறதை கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். ஆம் தெய்வ ஜனமே, அது உங்களுடைய கண்கள் காணும், அவைகளை உங்களுடைய கண்கள் காணும். அவர் உமது மன விருப்பத்தின்படி உமக்கு தந்தருளி. அந்த மன விருப்பத்தின்படி ஆண்டவர் என்ன செய்கிறார்னா, உங்களுக்கு அவர் தந்தருளுகிறார், உங்களுடைய கரத்தில் பெற்றுக்கொள்ளும்படி செய்கிறார். அதை நீங்கள் காணும்படியான நாட்களை தேவன் இந்த காலங்களில் அவர் ஏற்படுத்துகிறார். ஆமாங்க, இந்த காலங்களில் கர்த்தர் அதை ஏற்படுத்துகிறார். ஏற்படுத்துவது மாத்திரமல்ல, மன விருப்பத்தின்படி உமக்கு தந்தருளி உம்முடைய ஆலோசனைகளை எல்லாம். அதுக்காக எதேதோ யோசிக்கிற காரியங்கள் இல்லைங்க. கர்த்தருக்கு பிரியமான காரியம், அவருக்கு ஏற்ற அவருக்கு உகந்த காரியங்கள். அப்போ இவைகள் எதெல்லாம் உங்க மனதிற்குள்ளாக வைத்திருக்கிறீர்களோ அதை எல்லாவற்றையும், தம்முடைய ஆலோசனைகளை எல்லாவற்றையும் தேவனாகிய கர்த்தர் இந்நாட்களிலே வருகிற காலங்களிலே உங்கள் வாழ்க்கையில் நிறைவேற்றி ஆண்டவர் உங்களை நடத்துவாராக. சோர்ந்து போகாதீங்க.
சோர்ந்து போகாதீங்க. நடக்கலையே, என் படிப்பில் நடக்கலை, என் வேலையில் நடக்கலை, என் குடும்பத்தில் நடக்கலை, என் எதிர்காலத்தில் நடக்கலை, சோர்ந்து போகாதீங்க. உன் மன விருப்பம் என்னதென்பதை கர்த்தர் அறிந்திருக்கிறார். Is waiting to give unto you. அவர் காத்திருக்கிறார். உங்களுக்கு கையில் கொடுக்கத்தக்கதாக காத்திருக்கிறார். அதை நிறைவேற்றும்படி கர்த்தர் காத்திருக்கிறார். சீக்கிரத்தில் ஒரு அதிசயத்தை உங்களுடைய கண்கள் காணும்படியாய், சீக்கிரத்தில் காரியங்கள் வாய்க்கச் செய்கிறதை உங்களுடைய கண்கள் காணும்படியாய் கர்த்தர் செய்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு இருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் மன விருப்பத்தின்படி உமக்கு தந்தருளி உம்முடைய ஆலோசனைகளை எல்லாம் கர்த்தர் நிறைவேற்றுவாராக என்று சொல்லப்பட்டது போல தேவன் நீர் சகலவற்றையும் நிறைவேற்றி ஆசீர்வதித்து நடத்துவீராக. தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஆம் தேவ ஜனமே, இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் கர்த்தர் தாம் சொன்ன வார்த்தையின்படி உங்கள் மனவிருப்பங்களின்படி ஆண்டவர் உங்களுடைய கரங்களில் தந்தருளி ஆலோசனைகள் எல்லாவற்றையும் நிறைவேற்றி கிருபையாய் நடத்துவாராக. நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற காரியங்கள் சீக்கிரத்திலே அது நடந்தேறும். God bless you. God bless you. God bless you.